அல்வா சீன் எடுக்கும் போது அம்மா ஷூட்டிங்ல இருந்தாங்க நடிகை கஸ்தூரி. தமிழ் சினிமாவில் 90s காலகட்டத்தில் முக்கிய நடிகையாக இருந்து வந்தவர் நடிகை கஸ்தூரி. முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்த நடிகை கஸ்தூரி திருமணமாகி 2 குழந்தைகளை பெற்று வெளிநாட்டில் செட்டில் ஆனார். அதன் பின் மீண்டும் தமிழ் படங்களிலும் சீரியலிலும் நடிக்க ஆரம்பித்தார். அரசியலிலும் ஈடுபட்டு வரும் நடிகை கஸ்தூரி தன் மகள் 7 வருடமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்திருப்பதாக கூறியிருந்தார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் அமைதிப்படை படத்தில் அல்வா சீனில் சத்யராஜுடன் நடித்த கிளாமர் காட்சியில் நடித்தது குறித்து பகிர்ந்துள்ளார். அதில் ஷூட்டிங்கின் போது கணவர் மனைவி போல்தான் மணிவண்ணன் சத்யராஜ் இருப்பாங்க. மணிவண்ணன் அல்வான்னு சொல்லும் விதம் மணிவண்ணன் கத்துக் கொடுத்ததை அப்படியே சத்யராஜ் செய்தார். என் அம்மா ஷூட்டிங்கில் கேமரா பக்கத்தில் தான் உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க செய்ததை பார்த்துவிட்டு நீ கண்ணு மூடிட்டு உட்கார்ந்திருந்த, அவங்க 2 பேரும் அப்படி பண்றாங்கன்னு வியந்து பேசினாங்க. எனக்கு அந்த சீன்ல என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. பெரிய ஸ்கிரீனில் வரும்போது என் நடிப்பு நல்லா இருந்தது, அதனால் அது ஹாட்டா இருந்தது. ராஜா சார் இசைக்கும் கேமரா மெதுவா கோரப்புல் மீதே வந்து ஜூம் ஆகுறதுக்கும் செம்ம ஹாட் மச்சி. சினிமாவில் மேஜிக் அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன் என்று கஸ்தூரி வெக்கத்துடன் பகிர்ந்துள்ளார்.